வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எப்படி உங்கள் ஊரில் மழை இருக்கா? நம்மளுக்கு லைட்டாக மழை லைட்டாக தூரி இருக்குது. ரோடு நனைஞ்சிருக்குங்களா? கொஞ்சம் நனைஞ்சிருக்கு, பெருசாலாம் ஒன்றும் மழை கிடையாது. நைட்டு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். துணி காயறதுக்கு மேலே எடுத்துன்னு போனாங்க. நான் வேண்டாம் வேண்டாம் கீழே காய வச்சுருந்துட்டேன். அப்புறம் காஞ்சி துணி நனைஞ்சிச்சுன்னா அது ஒரு கஷ்டமாயிடும். மழை லைட்டாக பெஞ்சிருக்குல்ல சார்? மழை லைட்டாக பெஞ்சிருக்கு, தூரி இருக்கு. ஆமாம், ஓகே, கடைக்கு போய் வந்துடலாம். ஆஸ் யூஷுவல் சாட்டர்டே எப்படி போச்சு உங்களுக்கு? நல்லா ஒரு ஒன் ஹவர் நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே பூமி குளிந்துடும். தூறுது விடுது தூறுது விடுது. ரொம்பலாம் இல்லை, ஒன் ஹவர் பெஞ்சா பரவாயில்ல. சேலத்துலலாம் போன வாரம் வெளுத்து கட்டிடுச்சா மழை. உங்களுக்கு அதை பற்றி தெரியல, சேலத்தில் இருக்கவங்க தான் தெரியும். ரைட், ஓகே, கடைக்கு போய்ட்டு வந்துடலாம்.
வணக்கம். டின் டின் டின்
முதல்ல வந்து அதை காய மறந்துட்டானா. நைட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு டிங்கு டிங்கு சொல்ல வீடியோ எடுக்க சொல்லியிருந்தான்.
டின் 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 டின்.
ஆ, டிங்கு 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 டிங் டிங். Right, okay. ஆ, வணக்கம் வணக்கம், பேசு பேசு நீ பேசு.
பாய். வணக்கம்.
அது எதுக்கு அவனுக்கு காது செவிடாயிட போகுது. ம் ம் ஆ, வணக்கம் சொல்லிட்டியா? சாப்பிட்டியான்னு கேட்டியா? கேளு.
ஆ,
ம், கேளு.
வணக்கம். வணக்கமாங்க. நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நிகழ்ச்சி காப்பி நான் சாப்பாடு இட்லி எப்போ இட்லி தோசை அப்பளம் வய வடை வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு பூந்தி உப்புண்டை கொத்தமல்லி
ம் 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 ம்
மூக்காக்காய்
வெங்காயம்
கண்ணு கப்பா கப்பா
வெங்காயம் சாப்பிடாதீங்க, கண்ணு எரியும். ம்
வெட்டு
ஆ
வெட்டு பார்த்து விட்டு துண்ணுக்க வாங்க வாங்க துண்ணுக்க
சரி. அப்பா
பா இச்சி கபா அம்மா இச்சி கபா
அம்மா இல்லை சிவன்.
தந்தி தந்தி கா துண்ணுக்க செவன் துண்ணுக்க
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை தந்தையே தந்தையே.
ஓகே, அப்புறம் இன்றைக்கி லேட்டாகும் வீடியோ போடுறதுக்கு. ஃபோன் வந்துச்சுங்க நடுவில். யாருன்னா லாஸ்ட் டைம் நான் வந்து இங்கே ஓங்கூர் மேல்மருவத்தூர் தாண்டி ஓங்கூரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அவரே தான் சுப்பிரமணி சார். அந்த அவர் யாருன்னா அந்த ஏரியாலேயே ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமா தேட்டர் கட்டினார் அவர் தான். சினிமா தேட்டருக்கு ஓனர் அந்த ஏரியாவில். இப்போ அந்த சினிமா தேட்டர் இல்லை, அவர் பேசிட்டு ஒரு சினிமா தேட்டர் அதிபர் அவர், சரி ஓனரு. சினிமா தேட்டர் கட்டி அந்த விழுப்புரம், திண்டிவனம், ஓங்கூர், மேலூர் அந்த ஏரியாவுக்கு எல்லாரும் அவர் தெரியும் அவரை. ஒரு காலத்தில் சினிமானா ஒரு பெரிய விஷயம். அவர் இப்போது ஃபோன் பண்ணியிருந்தார் எனக்கு, சுப்பிரமணிய சார்ன்றவர். மரக்காணத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்கான் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சனி சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வர சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் மரக்காணம் போனதே கிடையாது. பாண்டிச்சேரி ரூட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மேப் போட்டு போக வேண்டியது தான். மேப்பில் பார்த்தா நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் நம்ம காமிக்குது. அப்பா மேல்மருவத்தூர் நூறு கிலோமீட்டர், அது இன்னும் அவ்வளோ தொலைவு. முது வர வலிக்குது. ஆனால் வர முடியாது சார். நான் சார் ப்ளீஸ் சார் வந்துருங்க சார், நம்மக்கிட்ட அவர் கொஞ்சம் பட்ஜெட் கம்மி தான். இருடா பேசுகிறேன். எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் பாடுவார், அப்புறம் டி ராஜேந்தர் லுக் லைக், அவ்வளோதான், வேறு யாரும் கிடையாது. ஒரு திரௌபதி அம்மன் கோயில் சொல்லிட்டு ஏதோ கோயில் பேரை சொன்னார் அங்கே திருவிழான்ட்டு. இந்த வாட்டி பேமெண்ட் கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கோ சார், போனாடி மூணாயிரம் தந்தேன், இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் சொன்னேன் இல்லை சார் பெட்ரோலே எனக்கு ஐநூறுரூவா அறநூறுவா ஆகிடுதுன்னு சொன்னேன். இல்லை சார் கொஞ்சம் பட்ஜெட்டு கம்மியாக இருக்கிறதால வாங்கிக்கிங்க, அடுத்த வாட்டி ப்ரோக்ராம் எங்கே நடக்கிறப்போ ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா தரேன்னாரு. சரி அவர் கேட்குறாரு சொல்லிட்டு வரேன் சார் சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தருவார், அதில் ஐநூறுரூவா வந்து பெட்ரோல் போச்சுன்னா கூட ரெண்டாயிரரூவா நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப தொலைவுங்க, முது வலி தாங்க முடியல என்னால். இப்போ மேலே போயிட்டு வந்தது இன்னும் கூட வலிக்குது எனக்கு. வேற யா என்னாச்சு வேறு லுக்கில் யாருன்னா நான் வடிவேல் சேகர், விஜயகாந்த் குமார்லாம் கூப்பிடலாம். ஆ விஜயகாந்த் குமார் எவ்வளோ தெரியுமா வாங்குறாரு குறைஞ்சது? நமக்கு விஜயகாந்த் குமார் எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபா.
கைய பொண்ணு
சனி ஓகே தப்பு ஓகே. ம் அவனை விஜயகாந்தெல்லாம் விஜயகாந்த் ச நாமக்கல் விஜயகாந்த் அந்த மாதிரி விஜயகாந்த்லாம் எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்குவாங்க.
தப்பு.
நம்மெல்லாம் மூணாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அது அதாவது நடிகருக்கு ஏற்ற மாதிரி. நாகேஷெல்லாம் வந்தாங்கன்னா ஆயிரம் ரூபா தான். இப்போ அவர் எங்கேயும் இல்லை. சரி சார் வரேன் சார்னு சொல்லிட்டேன், பார்க்கலாம். அன்றைக்கி மழை பெய்யாமல் இருக்கணும். அன்றைக்கி பலத்த மழை இடியுள்ள ஏதோ வங்கக்கடலில் புயல் உருவாகுது சொல்கிறாங்க, பார்க்கலாம். என் கூட மாதங்கி சிஸ்டர்னு ஒருத்தங்க டான்ஸ் ஆடினாங்க. அவங்க அம்மா கீழே விழுந்து அவங்களுக்கு இடுப்பு அடிபட்டுருச்சாங்க. ஸோ அந்த சிஸ்டர் வரமாட்டேன்ட்டாங்க. வேற என்ன இந்த ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ என்ன பண்ணுறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் ஒரு ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க முறையில் போய் தான் ஆகணும்.
மேல்மருவத்தூர் போய்ட்டு முது வலிக்குது எனக்கு. ரெண்டரை ரெண்டே கால் மணி நேரம் கர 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 கரன்னு போயின்னு இருந்தேன். இது அதோட தொலைவு. மரக்காணம் பாண்டிச்சேரி கிட்ட பைக்கில் தான் போனேன், பஸ்ஸெல்லாம் போக மாட்டேன். மரக்காணத்தெல்லாம் இதனாச்சும் மேல்மருவத்தூருக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. மரக்காணத்துக்கு பஸ் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல எனக்கு. நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன். பட் நான் பஸ்ஸில் போயிருந்தேன்னா முன்னாள் தான் வந்திருக்கணும். இந்த வாட்டி சூரியன் ப்ரோக்ராம் கூட்டு போகலான்ட்டு இருக்கேன். என் கூட வந்து டான்ஸ் ஆடுறியா? எப்படியா டான்ஸ் டிஆர் மாதிரி?
கொண்டுமே
ஏன் எப்படி வர்றது? சூரியன் நடந்தான்னா எங்கன்னா கூட்டின்னு போய்டுவேன். எனக்கு ஒரு ஆள் தேவை எனக்கு. ஏன்னா ஊர் சைடெலாம் போய் பண்ணுறோம் இல்லையா, பேக் அப்படி இப்படி வச்சுட்டு போவோம், பர்ஸ் அப்படி வச்சுட்டு போவோம். போன வாட்டி என் கூட டான்ஸ் ஆனாங்க இல்லையா, அவங்களுடைய மேக்கப் கிட் பாக்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. அது கூட்டத்தில் எதுனா அந்த மாதிரி ஆகும். பாவம், அந்த மேக்கப் கிட் பாக்ஸில் ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு இது மார்னிங் சிஸ்டம்.
இதோ நான் நான் இது நானு சும்மா நானு
சரி ஓகே
நானு சும்மா
சும்மா ஓகேங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டுட்டு வந்தேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
வெயில் வெயில்
ஆக்சுவலாக சீக்கிரம் போயிடலான்னு பார்க்குறேன். போனால் வீடியோ எடுத்து அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு கூட காமிக்கலாம் இல்லையா. மேல்மருவத்தூர்னா நான் இங்கேருந்து போய்ட்டேன். மரக்காணம் எப்படி இருக்குன்னு தெரில, கிராமமாக எப்படின்னு தெரில, போனால் தான் தெரியும். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டுட்டு வந்துடுறேன். செவ்வாய்க்கிழமை ப்ரோக்ராம். பாய் போடு கடமை.
வாய் போட்டு கிழமை ஒன்று
குட் நைட். ஐயோ கதவு மூடமானா சொல்லு. பொத்தி பொத்தி.
பொத்து பொத்து முண்டு போ
ஆ
பொத்து பொத்து முண்டு போ பொத்து பொத்து முண்டு போ பொத்து பொத்து முண்டு போ பொத்து பொத்து முண்டு போ பொத்து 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 முண்டு போ பொத்து பொத்து முண்டு பொத்து பொத்து முண்டு போ பொத்து பொத்து முண்டு பொத்து பொத்து முண்டு போ.
ஆ ஆ ம் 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 ஓம் ஆ என்ன பாரு. Good night, good night.
ஒன்று நாளை பார்க்கணும். கப்பா கப்பா கப்.